ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar பேசுகிறேன். என் சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே போவேன். அதாவது இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, உங்கள் ஜாதகம் உங்கள் கையில். இதோட அர்த்தம் என்னென்னா, உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற எல்லா விஷயமும் ஒரு பேசிக்கான விஷயம், பெரிய விஷயம்லாம் கிடையாது. அது எப்படி நீங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு உங்கள் ஒரு பேசிக்காக ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு என்னெல்லாம் தெரியணும், ஒரு சாதாரண ஒரு ஆர்டினரி பர்சனுக்கு என்னெல்லாம் தெரியணுமோ அதெல்லாம் இந்த வீடியோவில் நான் சொல்லி கொடுப்பேன். ஸோ எதனால் இந்த வீடியோ போடுறேன்னா, ஒன்ஸ் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் உங்கள் ராசியில் உங்களோட இந்த கிரகம் ஒரு சுக்கிரன்னா எங்கே இருக்குது, உங்களுக்கு என்ன லக்னம், இந்த லக்னத்தோட ரெண்டாவது வீட்டில் என்ன இருக்குது, இதெல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஒரு பேசிக்கான விஷயம். அப்போ நான் வந்து இந்த பெயர்ச்சி வீடியோ எல்லாம் போடும்போதோ மாத பலன் போடும்போதோ உங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்கலாம், நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது இந்த ஜாதக உங்கள் ஜாதகத்தை எடுங்க. அதில் வந்து ரெண்டு கட்டம் போட்டிருக்கோம். ஒன்று ராசின்னு போட்டிருக்கோம், அது பக்கத்தில் நவாம்சம்னு இன்னொன்று போட்டிருக்கோம். நவாம்சம் நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் வந்து ஜாதகம் பார்க்கறதுக்கு கணிக்கிறதுக்கு. நம்மளுக்கு ராசி தான் தேவை. இந்த ராசி கட்டம் தான். இந்த ராசி கட்டம் ஒரு வேளை நீங்கள் இன்டர்நெட்டில் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், D1ன்னு சொல்லி போட்டிருக்கோம். D1னா என்ன, எனக்கு ராசி கட்டம் வரலன்னு பயந்துடாதீங்க. D1 தான் ராசி கட்டம், வேறு எதுவும் கிடையாது. எல்லா ராசி கட்டமும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு மீனத்தில் இருக்கும், அப்புறமேட்டு மேஷம், ரிஷபம், மிதுனம், கும்பம், அந்த மாதிரி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் அப்படின்னு சொல்லிட்டு முடியும் கடைசியில். இது ஒரு கிளாக் வைஸ் மூமெண்ட்டு வரும். அதாவது மேஷத்துலேருந்து ஃபஸ்ட்டு வரும், அது முதல் வீடுன்னு சொல்லுவாங்க காலபுருஷனுக்கு. அதெல்லாம் நம்ம தேவையில்லை. ஆனால் எல்லா ஜாதகத்துலேயும் எல்லாரோட ராசி கட்டமும் இதே இதில் தான் இருக்கும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் நான் இங்கே மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் அப்படின்னு எழுதியிருக்கேன். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் அப்படி எழுதியிருக்க மாட்டாங்க. உங்கள் ஜாதகத்தில் வெறும் கட்டம் மட்டும் போட்டிருப்பாங்க. அந்த மீனம் இருக்கிற இடத்துல ஏதாவது கிரகம் இருக்கும், சுக்கிரன் இருக்கிற இடத்துல வேறு ஏதாவது போட்டிருப்பாங்க, மகரம் இருக்கிற இடத்துல வேறு ஏதாவது போட்டிருப்பாங்க. அதுதான் விஷயம். நிறைய பேர் வந்து லக்னம் என்னன்னு தெரியல தெரியலன்னு கேட்டே இருக்காங்க. நான் வந்து கிளியராக சொல்கிறேன், அதுக்காக தான் கிளியராக போட்டிருக்கேன் கீழே. அதாவது இங்கே கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், இந்த ஆர்டரில் தான் எல்லாமே இருக்கும். எல்லாரோட ஜாதகத்துலையும் இதே ஆர்டரில் தான் இருக்கும். கும்பம் இருக்கிற இடத்துல தான் கும்பம் இருக்கும், மகரம் இருக்கிற இடத்துல தான் மகரம் இருக்கும், கன்னி இருக்கிற இடத்துல தான் கன்னி இருக்கும். அந்த கட்டம் தான் கன்னி. ஆனால் உங்களுக்கு எழுதியிருக்க மாட்டான் கன்னின்னு சொல்லிட்டு, ஆனால் அதுதான் கன்னி. அங்கே ஒருவேளை உங்கள் கன்னின்னு எழுதியிருக்குல்ல இங்கே இந்த சைடு கார்னரில், அங்கே லான்னு போட்டிருந்தா அதுதான் உங்கள் லக்னம். ஒருவேளை அங்கே லா போடலை, ஆனால் அங்கே ஒரு கோடு போட்டு கீழே நான் ஒரு பாக்ஸில் போட்டு கோடு போட்டிருக்கேன்ல, இப்போ இந்த கன்னின்னு இருக்கிற இடத்துல ஒரு கோடு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் லக்னம். புரியுதுங்களா? இப்போ எக்ஸாம்பிள் கன்னின்னு இருக்கிற இடத்துல உங்களுக்கு லா போடலை, ஒருவேளை அங்கே லா போட்டாலும் சரி, இல்லைன்னா கோடு இந்த மாதிரி போட்டாலும் சரி, அதுதான் உங்கள் லக்னம். புரியுதுங்களா? வேற எந்த விஷயமும் கிடையாதுங்க. லான்னு போட்டால் அதுதான் உங்கள் லக்னம், கோடு போட்டாலும் அதுதான் உங்கள் லக்னம். நிறைய பேர் ஜாதகத்தில் லா போட்டும் கோடும் போட்டிருப்பாங்க, கிளியராக புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு, அதுதான் உங்கள் லக்னம்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? சரி, அப்புறம் இதுதான் ராசி. சரியா? இப்போ கிரகங்கள் பார்க்குறோம். கிரகங்கள் நான் கிளியராக எழுதியிருக்கேன் பாருங்கள். பெரிய சூன்னு இருந்ததுன்னா அதுதான் சூரியன். இப்போ எக்ஸாம்பிள் இந்த பெரிய சூ வந்து இந்த துலாம் பக்கத்தில், துலாம் கட்டத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் சூரியன் துலாமில் இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை அதே சூ கடகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் கடகத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்படி தான் விஷயம். சா போட்டுன்னா சந்திரன், இல்லை சா போட்டு இன் கூட போடுவாங்க, ரெண்டாவது எழுத்தையும் சில பேர் போடுவாங்க, அதுதான் சந்திரனுங்க. உங்கள் ஜாதகத்தில் அந்த சா போட்டு எங்கே போட்டிருக்கோ அதுதான் உங்கள் ராசின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் சந்திரன் இருக்குது. புரியுதுங்களா? இதுதாங்க, வேற எந்த விஷயமும் இல்லை. இப்போ மீன் இருக்கிற இடத்துல சா போட்டிருந்ததுன்னா நீங்கள் மீன ராசிக்காரங்க. ஏன்னா சந்திரன் தான் ராசி. உங்கள் ராசி என்னன்னு தெரியும்னா ஈஸியாக இதை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். மகரம் இருக்கிற இடத்துல வந்து சா போட்டு இன் போட்டு இருந்ததுன்னா நீங்கள் மகர ராசியை சேர்ந்தவங்க. புரியுதுங்களா? அப்புறம் செவ்வாய்க்கு வந்து சேன்னு போட்டிருக்கோம். இந்த எழுத்து இந்த கட்டத்தில் எங்கே போட்டிருக்கோ அதுதான் நீங்கள் செவ்வாய்ங்க. இப்போ இந்த செவ்வாய் மேஷத்தோட இருக்கிற இந்த கட்டத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே சே போட்டு இருந்ததுன்னா நீங்கள் உங்களோட ஜாதகத்தில் செவ்வாய் மேஷத்தில் இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை அது பக்கத்தில் இல்லை, ரிஷபத்தில் இருக்குன்னு அர்த்தம். அது பக்கத்து கட்டத்தில், அதாவது ரிஷபம் இருக்கிற கட்டத்தில் வந்து சேன்னு போட்டுருந்ததுன்னா நீங்கள் ரிஷபத்தில் வந்து உங்களோட செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம் உங்கள் ஜாதகத்தில். இவ்வளோதாங்க. இந்த மாதிரி பூ போட்டிருந்ததுன்னா புதன்க, கூ போட்டிருந்ததுன்னா குரு. இந்த குருவில் சில பேர் வியாழன்னு கூட போடுவாங்க. வியாழனும் குருவும் ரெண்டும் ஒன்று தான். இப்போ கூ எங்கே போட்டாலும் அது அந்த ராசியில தான் உங்கள் குரு இருக்குது. பூ எங்கே போட்டிருந்தாலும் அங்கே தான் உங்களோட புதன் இருக்குது. அப்புறம் சூ போட்டிருந்தாலும் சரி, சூ போட்டு இக்கு போட்டிருந்தாலும் சரி, அதுதான் சுக்கிரன். இந்த ராசி கட்டத்தில் எந்த ராசியில் சூ போட்டிருக்கோ அதுதான் உங்கள் சுக்கிரன். சின்ன சூ, சூ போட்டு இக்கு போட்டிருந்தாலும் சரி, அதுதான் சுக்கிரன். புரியுதுங்களா? சரி. அப்புறம் சனிக்கு சனின்னே போட்டுருவாங்க, இல்லைன்னா சில பேர் வந்து சான்னு போடுவாங்க, அதுதான் சனி. எங்கே இருக்கோ அதுதான் சனிங்க. அப்புறமேட்டு ராகு கேது. ராகுக்கு வந்து ராகு ரான்னு போடுவாங்க. இந்த ஜாதக கட்டத்தில் எங்கே போட்டிருக்கோ, ராசி கட்டத்தில் எங்கே ரா போட்டிருக்கோ அங்கே தான் உங்கள் ராகு இருக்குது. எல்லாருக்கும் சனி ராகு கேதுலாம் இருக்கும். ஸோ அதனால் பார்த்துட்டு பயப்பட வேண்டாம், ஷாக் ஆக வேண்டாம். என்ன என் ஜாதகத்தில் சனி ராகு கேது மூணுமே இருக்குது சார் என்னெல்லாம் பயப்படாதீங்க. அது எல்லா ஜாதகத்துலேயும் இருக்கும். ஒருவேளை இந்த தனுசு இருக்குல்ல, இந்த இடத்துல ரான்னு போட்டிருந்ததுன்னா ராகு. கேது வந்து அப்படின்னா தனுசுல இருந்ததுன்னா மிதுனத்தில் வந்து கேது இருக்கும். கே வந்து கேன்னு போட்டிருந்ததுன்னா அதுதான் கேது. புரியுதுங்களா? கேன்னு எங்கே போட்டிருக்கோ அதுதான் கேது. ஓகே, இது வரைக்கும் புரிஞ்சாச்சுங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இப்போ உங்கள் ஜாதகத்தில் நீங்களே பார்த்துடுவீங்க. உங்கள் ராசி கட்டத்தை எடுத்துட்டு உங்களோட சுக்கிரன் எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா, யாராவது கேட்டாங்கன்னா ஈஸியாக நீங்கள் சொல்லிடுவீங்க. சு எங்கே போட்டிருக்கோ அதுதான் சுக்கிரன், இந்த கட்டத்தில் எந்த சைடு போட்டிருக்கோ அதுதான் சுக்கிரன் சொல்லிட்டு நீங்கள் கிளியராக சொல்லிடுவீங்க. ஓகே, குரு எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா கூ எங்கே போட்டிருக்கோ அதுதான் குரு அப்படின்னு சொல்லிடுவீங்க. நீங்கள் எந்த ராசின்னு கேட்டாங்கன்னா சந்திரன் வந்து சா போட்டு இன் எங்கே போட்டிருக்கோ அதுதான் உங்கள் ராசி. அதுவும் உங்களுக்கே தெரியும், இதில் போட்டாலே தெரியும். நீங்கள் ரிஷபத்தில் உங்களுக்கு சா போட்டு இன் போட்டிருந்ததுன்னா நீங்கள் ரிஷப ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லுவீங்க. உங்கள் லக்னம் என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி லா போட்டிருந்தோ எங்கே லா போட்டிருக்கோ அதுதான் உங்கள் லக்னம். இல்லை இந்த லா போட்டு கோடம் போடுவாங்க, அதுதான் உங்களோட லக்னம், அந்த ராசி தான். புரியுதுங்களா? இப்போ வந்து ஒருவேளை விருச்சிகத்தில் லா போட்டிருக்குன்னா நீங்கள் விருச்சிக லக்னம். இல்லை விருச்சிக இருக்கிற இடத்துல பெருசாக கோடு போட்டிருந்தாலும் சரி, அதாவது இங்கே போட்டிருக்கேனே லா லா வந்து லக்னம், லா அந்த பாக்ஸில் பெருசாக கோடு போட்டாலும் லக்னம். இதுதான் இந்த மாதிரி தாங்க பார்க்கணும். புரியுதுங்களா? சரி, இன்னொரு விஷயம், உங்கள் ஜாதகத்தில் கேட்டால் நீங்கள் சொல்லிடுவீங்க. இப்போ வந்து கன்னியில் வந்து என்னோட லக்னம், இந்த ஜாதகம்னு எடுத்துக்கலாமே எக்ஸாம்பிள், இது ஒரு ஜாதகம்னு நினச்சிக்கோங்க. நான் இப்போ கன்னியில் லா போட்டிருக்கேன், கோடும் போட்டிருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். இந்த ஜாதகத்தில் எதில் லக்னம்னு கேட்டால் நீங்கள் கன்னி லக்னம்னு சொல்லிடுவீங்க. சரி, இந்த ஜாதகத்துக்கு எது ரெண்டாவது வீடு, ரெண்டாவது வீட்டில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? அதாவது இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் 12 கட்டம் இருக்கும், 12 வீடு இருக்கும். ஓகேவா? அந்த 12 வீடையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த 12 வீட்லேயும் என்னென்ன கிரகம் இருக்குது, உங்களுக்கு 10வது வீட்டில் என்ன கிரகம் இருக்குது, ரெண்டாவது வீட்டில் என்ன கிரகம் இருக்குது, முதல் வீட்டில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்னு நம்மளும் தெரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதுங்களா? அதுக்காக கிளியராக சொல்கிறேன். இப்போது இங்கே கன்னி லக்னம்னு நம்ம பார்த்தோம், சரிங்களா? இந்த கன்னி லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா துலாம் தான் ரெண்டாவது வீடு, விருச்சிகம் மூணாவது வீடு, தனுசு நாலாவது வீடு, மகரம் அஞ்சாவது வீடு. அது எப்படி சொன்னேன்னா, இது எல்லாமே வந்து ரவுண்டாக போவாங்க, கிளாக் வைஸ் மூமெண்ட்டில் தான் போகும். இப்போ உங்களோட முதல் வீடு எதுனா, லக்னம் உங்களுக்கு ஒரு ராசியில் இருக்கும்ல, அதுதான் உங்கள் முதல் வீடு. அது பக்கத்தில் இருக்கிறது ரெண்டாவது வீடு துலாம் இங்கே. அப்புறம் மூணாவது வீடு வந்து விருச்சிகம், அப்புறம் தனுசு, அப்புறம் மகரம், அப்புறம் கும்பம், மீனம் அப்படின்னு போயிட்டு 12வது வீடு எது தெரியுமா வரும் உங்களுக்கு? SIMMAA வரும். 11ஆம் வீடு கடகமாக வரும், 10வது வீடு மிதுனமாக வரும். ஏன்னா இந்த ஆங்கிள் இருந்து தான் நான் எண்ணிட்டே போகணும். புரியுதுங்களா? நான் வேணா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்று சொல்லி கொடுக்குறேன். இப்போ ஒருவேளை உங்கள் லக்னம் வந்து மீனம்னு வச்சுக்கோங்களேன். மீனத்தில் லா போடுறோம், நல்லா பார்த்துக்கோங்க. மீனத்தில் லா. அப்போது உங்களோட லக்னம் மீன லக்னம். அப்போது மீனம் தான் உங்களுக்கு முதல் வீடு. ரெண்டாவது வீடு எதுனா மேஷம். மேஷத்தில் 2 போட்டுக்கலாம். அப்போ ரிஷபம் தான் உங்களுக்கு மூணாவது வீடு, அதையும் போட்டுக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா 4-5 நம்பர்னு போட்டுக்கிட்டே போயிட்டீங்கன்னா, அதாவது மிதுனத்தில் 4 வரும், கடகத்தில் 5, சிம்மத்தில் 6 வரும், கன்னியில் 7 வரும், துலாமில் 8 வரும், விருச்சிகத்தில் 9 வரும், தனுசில் 10 வரும், மகரத்தில் 11 வரும், கும்பத்தில் 12 வரும். அதாவது நீங்கள் லக்னம்னு சொல்லிடுறது முதல் வீடுங்க. அதுலேருந்து பக்கத்தில் இருக்கிறது அப்படியே ரைட் சைடாக வாங்க, ஒரு சர்க்கிள் அடிச்சுட்டு வாங்க. அந்த சர்க்கிள் வந்து கடைசியில் எங்கே தெரியுமா முடியும்? லக்னத்துக்கு முன்னாடி முடியும். அங்கே 12வது வீடாக முடியுங்க. இப்போ இவருக்கு இந்த மீன லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்பம் தான் 12வது வீடு. புரியுதுங்களா? சரி, இப்போ உங்களுக்கு இது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்னென்ன வீடு இருக்குன்னு சொல்லி அதுவும் தெரிஞ்சிட்டீங்க. இப்போ இவருக்கு வந்து மீன லக்னக்காரங்க, இவரோட 7ஆம் வீடு எதுன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? நல்லா பாருங்கள். மீனம் 1, மேஷம் 2, ரிஷபம் 3, மிதுனம் 4, கடகம் 5, சிம்மம் 6, கீழே பார்த்தீங்கன்னா கன்னி 7. அப்போது மீன லக்னக்காரங்களுக்கு எல்லாருக்குமே கன்னி தான் ஏழாவது வீடு. புரிஞ்சுதா? அதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க இன்னைக்கு. ஓகே, ஒருவேளை உங்கள் சூரியன் எத்தனாவது வீட்டில் இருக்குன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இப்போ சூரியன் எக்ஸாம்பிள், இவர் வந்து மீன லக்னக்காரங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரிஷபத்தில் சூரியன் இருக்குது, பெரிய சூ போடுங்க, அதுதான் வந்து சூரியன். சூரியன் வந்து பெரிய சூ, பெரிய சூ போட்டிங்கன்னா சூரியன்னு தெரியும், சரிங்களா? இப்போ இவருக்கு சூரியன் எங்கே இருக்குன்னு கேட்டால் என்ன சொல்வீங்க? இவருக்கு ரிஷபத்தில் சூரியன் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் எந்த வீட்டில் சூரியன் இருக்குன்னு கேட்டால் இவருக்கு மூணாவது வீட்டில் சூரியன் இருக்குன்னு சொல்லிடுவீங்க ஈஸியாக. இதுதான் விஷயம், அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. சிம்பிளாக உங்கள் ஜாதகம் உங்கள் கையில் தான், எங்கேயும் போகல. உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருக்கா? உங்கள் வீட்டில் அதாவது உங்களுக்கு சூரியன் எங்கே எந்த ராசியில் இருக்குது, எந்த வீட்டில் இருக்குன்னு சொல்லி டவுட்டாக இருந்ததுன்னா பார்த்துடலாம், அவ்வளோதான், வேறு எந்த விஷயமும் கிடையாது. இப்போ இவருக்கே வந்து சனி எங்கே இருக்குன்னு தெரியல, எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கும்பத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கும்பத்தில் சனி இருக்குன்னா இவருக்கு எத்தனாவது வீட்டில் சனி இருக்குது? சனி எங்கே இருக்குன்னு இவர் கேட்டால் என்ன சொல்லுவார்? எனக்கு கும்பத்தில் சனி இருக்குது, 12வது வீட்டில் சனி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மீனத்துலேருந்து நீங்கள் அப்படியே அப்படியே கிளாக் வைஸில் எண்ணிட்டே வாங்கலேன், ஒரு ரவுண்டு அடித்து முடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக முடிகிறது கன்னியாக தான் வருங்க, சாரி கும்பமாக வரும். இந்த கும்பம் தான் மீன லக்னக்காரங்களுக்கு 12வது வீடு. ஸோ அப்போ வந்து சனி அங்கே இருக்கும்போது உங்களுக்கு கும்பராசியில் சனி இருக்குது, ப்ளஸ் 12வது வீட்டில் சனி இருக்குது. இவ்வளோ தாங்க, வேறு எந்த விஷயமும் கிடையாதுங்க. அப்புறம் எல்லா ஜாதகக்காரங்களும் கேட்டிங்கன்னா பார்வை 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 அப்படின்னு கேட்பாங்க, சொல்லுவாங்க. என்ன பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் தெளிவாக நீங்களே பார்த்துக்கலாம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பார்வை இருக்குது. அதாவது சூரியனுக்கு 7, சந்திரனுக்கு 7ஆம் பார்வை, செவ்வாய்க்கு 4 7 8, புதனுக்கு 7ஆம் பார்வை, குருவுக்கு 5 7 9, சுக்கிரனுக்கு 7, சனிக்கு 3 7 10, ராகுக்கும் சரி கேதுக்கும் சரி 3 7 11ங்க. இதுதான் பார்வை அப்படின்னு. அதாவது பார்வைனா என்னன்னு வந்து காட்டுறேன் தெளிவாக. இப்போ இவருக்கு வந்து எக்ஸாம்பிள் நம்ம பாட்டு போட்டு இருக்கோம்ல, ரிஷபத்தில் சூரியன் இருக்குது. சூரியனுக்கு எவ்வளோ பார்வை நல்லா பாருங்க. சூரியனுக்கு 7ஆம் பார்வை மட்டும்தான் இருக்கு, சரியா? இப்போ சூரியனோட 7ஆம் பார்வைனா இவருக்கு எங்கே தெரியுமா விழும்? ரிஷபத்துலேருந்து நீங்கள் எண்ணுங்களேன். ரிஷபம் 1, மிதுனம் 2, கடகம் 3, சிம்மம் 4, கன்னி 5, துலாம் 6, விருச்சிகம் 7. அப்படின்னா சூரியனோட பார்வை இவருக்கு விருச்சிகத்தில் இருக்குது. இது விஷயம் என்ன தெரியுமா? ஒரு கிரகத்தோட பார்வை பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் இருந்து அதை முதல் வீடாக முதல் பார்வையாக எடுத்துக்கோங்களேன். இப்போ ரிஷபத்தில் இருக்குன்னா ரிஷபம் டிக்கு, அது முதல் பார்வை. பக்கத்தில் மிதுனம், அது ரெண்டாவது பார்வை. இது 3, இது 4, இது 5, 6, 7ன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் வந்து ஏழாம் பார்வை விழுங்க. ஒருவேளை உங்கள் ரிஷபத்தில் ஏதாவது கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, ஏழாவது பார்வை விருச்சிகத்தில் தான் விழும். அதுதான் அந்த விஷயந்தான் அது. இது எப்போவுமே கிளாக் வைஸில் தான் என்னென்ன பார்வையெல்லாம், புரிஞ்சுதுங்களா? இப்போ இந்த செவ்வாய் சனிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ராகு கேதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பார்வைகள் இருக்குது. குருக்கும் சரி 5 7 9ன்னு பார்வையும் குருக்கு இருக்குது. இப்போ சனிக்கு எக்ஸாம்பிள் பார்க்குறோம், 3 7 10. இப்போ சனி வந்து இவருக்கு வந்து மேஷத்தில் இருக்குன்னு பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். மேஷத்தில் சனியை போடுங்க. இப்போ எக்ஸாம்பிள் மேஷத்தில் சனி இருக்குது இவருக்கு. சனிக்கு பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 3 7 10, புரிஞ்சுதா? ஓகே. இப்போது மேஷத்துலேருந்து எண்ணுங்க, 3 மேஷம் 1, ரிஷபம் 2, மிதுனம் 3ன்னு வரும். அப்போ சனியோட மூணாம் பார்வை ரிஷபம், அங்கே ஒரு டிக்கு போடுங்க, மூணாம் பார்வை அது. அப்புறம் கடகம் 4, சிம்மம் 5, கன்னி 6, துலாம் 7. சனியோட ஏழாம் பார்வை துலாமில் விழுது, அங்கே ஒரு டிக்கு போடுங்க. அப்போது 10ஆம் பார்வை 7ல் துலாம்னா 8 விருச்சிகம், 9 தனுசு, 10 மகரம். அதுதான் 10ஆம் பார்வை. எதனாலனா சனி அங்கே இருக்குல்ல, கிளாக் வைஸ்லேயும் எண்ணுங்க, சனி இருக்கிற வீட்டிலேருந்து எண்ணுங்க. ஒரு கிரகத்தோட பார்வையை கேட்டாங்கன்னா அந்த கிரகம் இருக்கிற வீட்டிலேருந்து எண்ணணும் முதல்ல. பார்த்தீங்கன்னா தான் தெரியும் ஈஸியாக உங்களோட கிரகம் எங்கே இருக்குது, அதோட பார்வையெல்லாம் எங்கெல்லாம் விழுது அப்படின்னு. இப்போ எக்ஸாம்பிள் சுக்கிரன் ஏதோ வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரன் வந்து எக்ஸாம்பிள் நம்ம கும்பத்தில் இருக்குன்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரன் கும்பத்தில் இருக்குது. சுக்கிரன்னா சின்ன சூ போட்டிருக்கும், அதுதான் சுக்கிரன். அதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து சொல்லிடலாம், சுக்கிரன் முதல் வீடு, ரெண்டாவது வந்து மீனம், மூணாவது மேஷம், நாலாவது ரிஷபம், அஞ்சாவது மிதுனம், ஆறாவது கடகம், ஏழாவது சிம்மம். அதாவது கும்பத்தில் ஏதாவது கிரகம் இருந்ததுன்னா, சுக்கிரன் மட்டும் இல்லை, எந்த கிரகம் இருந்தாலும் சரி, கும்பத்துலேயோ எதுலேயோ, அதுக்கு ஏழாம் பார்வை சிம்மம் தான் விழும். புரியுதுங்களா? இது தாங்க பார்வை. இதெல்லாம் தாங்க விஷயமே ஒரு ஜாதகத்தில். இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்கள், எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் தன்னோட ஜாதகத்தில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இதை சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். Thank you friends.